வண்டி கூட நான் வாங்கி தரப்பா செகண்ட் ஹேண்டில் டூ வீலர் வேணுங்கும் போது, ஏன்னா சென்னையில் ஒரு வருஷமாக புள்ள வந்து மீடியா லைனில் வேலை செய்யும்போது பஸ்ஸில் இந்த சரியாக எனக்கு சொல்ல ரேபிட்டோ இப்படி தான் அவர் பிரயாணம் பண்ணி ஒரு 2 கிலோமீட்டர் நடந்து போய் தான் வேலைக்கு போய் வந்துக்கிட்டு இருந்தார்.
ரேபிட்டோவா?
அப்போ புள்ள நான் போய் பார்த்துட்டு வந்தப்போ புள்ள இவ்வளோ சிரமப்படுறேன் அப்பா, நான் செகண்ட் ஹேண்டில் வேணால் ஒரு டூ வீலர் வாங்கி தரேன்னு சொன்னேன். இல்லைப்பா நீங்கள் டூ வீலர்லாம் நான் சம்பாரித்து நான் தான் வாங்குவேன், இல்லை நான் பார்த்துக்கிறேன், அது என்னால் முடியும் அப்படின்னு ஒரு வைராக்கியத்தோடு இருந்து சம்பாரித்து அந்த பணத்தை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து, அப்போ அவருடைய எய்ம் எப்படின்னா, என்கிட்ட ராயல் என்ஃபீல்டு கேட்க முடியாது, நான் மிஞ்சி போனால் ஒரு எக்ஸலு இல்லைன்னா ஒரு ஸ்பிளிண்டரு இப்படி தான் டிவிஎஸ் இப்படி தான் நான் எடுத்து கொடுத்துருப்பேன். ஆனால் அவரோட எண்ணம் உயர்ந்த எண்ணமாக இருந்திருக்கு. நம்ம உழைச்சி சம்பாரித்து ராயல் என்ஃபீல்டு வாங்கணும், நம்ம வாங்கி அப்பாவை ஓட்ட சொல்லணும் இப்படிங்கிறதெல்லாம் அவருடைய எண்ணத்துக்குள்ளே இருந்திருக்கு. இது எனக்கு தெரியாது. நான் அப்பா அப்படிங்கிற ஸ்தானத்தில், அப்பா இப்போதைக்கு கொஞ்சம் காசு குறைவாக இருக்குது, நான் வேணால் டூ வீலர் செகண்ட் ஹேண்டில் வாங்கி தரேனே அப்படின்னு சொல்லி கூட பக்கத்தில் நான் விசாரிச்சுட்டேன் டூ வீலரு. இல்லைப்பா நீங்கள் வண்டி வாங்கிறாதீங்க நான் வாங்கிக்கிறேன் அப்படின்னு சொன்னோன்னா நான் விட்டுட்டேன். அதே மாதிரி அவர் செஞ்சும் காட்டினார். அவர் உழைச்சி சம்பாரித்து ஒரு 10 மாதம் கூட டியூவில் போட்டாருன்னு நினைக்கிறேன். கொடுத்துட்டு அப்புறம் ராயல் என்ஃபீல்டு வாங்கி ஒரு மாதத்தில் நான் ஊர்லேருந்து வந்துட்டேன். வந்தோடனே சாவியை கொடுத்தாப்பா இந்த வண்டியை நீங்கள் ஓட்டுங்க அப்படின்னாரு. அப்போ நான் கூட ஓட்டி பார்த்தேன். அந்த ஒரு வைராக்கியம் இருந்துச்சு, நம்ம உழைச்சி நம்ம வாங்கணும், அம்மா அப்பாவை தொந்தரவு பண்ணக்கூடாது அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் முழுமையாக இருந்தார். அதே மாதிரி எல்லா பிள்ளைங்களும் அம்மா அப்பாவை தொந்தரவு பண்ணாமல் அவங்கவுங்க நம்ம உழைச்சி சம்பாரித்து அவங்க தேவைகளையும் பூர்த்தி பண்ணணும், அம்மா அப்பாவையும் நல்லா பார்த்துக்கிறணும் அப்படிங்கிறது என்னோட வேண்டுகோள்.